வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான குளிர்ச்சியான கூழ் எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீடியோவில் கூழ் நான் ரெசிபி போடவே இல்லை. இந்த சம்மருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் கூழ் ரெசிபி போடுறேன். கூழ் காய்ச்சறது வந்து ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க. அதோட ப்ராசஸ் என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம ஈஸியாகவே செஞ்சிடலாம். ஏன்னா எங்கள் அம்மாட்ட கேட்டுட்டு நான் கற்றுக்கிட்டேன். நான் ஆல்ரெடி வருஷம் வருஷம் கூழ் காசுவேன் வீட்டில் வெள்ளி இந்த மாதிரி வெய்ய காலத்தில். இப்பயும் அதே போல் தான் செய்ய போகிறேன். எனக்கு ரொம்ப அருமையாகவே வந்தது. யார் வேணாலும் கூழ் காசலாம், அது ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாதுங்க. நீங்கள் வந்து ராகி வாங்கி வெயிலில் காய வச்சு கழுவி எடுத்து பண்ணுறவங்க பண்ணுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட் மாவு தான் 1/2 கிலோ அளவுக்கு நான் வாங்கியிருக்கேன். ராகி மாவை வாங்கிக்கோங்க. அந்த மாவு வாங்கிட்டு நல்லா நம்மளுக்கு ஒரு 1லேருந்து 1.5 சொம்பு அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கரைச்சிட்டு ஒரு பகலோ இல்லை நைட்டோ ஒரு நைட்டு ஃபுல்லாக நம்ம வந்து மாவை புளிக்க விட்டுடணும். நான் வந்து இன்றைக்கி நைட்டு காச போகிறேன் அப்படின்றதுனால முன்னாள் நைட்டே நான் வந்து நல்லா கரைச்சி அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி புளிக்க வச்சாச்சு. என்னோட கை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தாங்க புளிக்கும். எனக்கு வந்து 1.5 நாள் கிட்ட ஆச்சு மாவு புளிக்கிறதுக்கே. நான் நல்லா ஒரு 1.5 சொம்பளவுக்கு தண்ணி விட்டுட்டு 1/2 கிலோ மாவுக்கு நல்லா கரைச்சிட்டு தட்டு போட்டு மூடி வெயிலில் வச்சுட்டாங்க. வெயிலில் வச்சா கொஞ்சம் சீக்கிரமாக புளிக்கும் இல்லைங்களா. இது புளிச்சு வந்த பிறகு தான் நம்ம கூழ் காசணும். மாவு புளிச்சாதாங்க கூழ் ரொம்ப அருமையாக இருக்கும். எனக்கு 1.5 நாள் கழிச்சு தான் மாவே கொஞ்சம் புளிச்சு வந்தது. புளிச்சு வந்த மாவை நல்லா கரண்டி விட்டு கலக்கணுமே உங்களுக்கு தெரியும். புளிச்சிருக்க மாவு நல்லா தெரியும். மேலே ஒரு மாதிரி மணல் மாதிரி ஏடு மாதிரி இருக்கும். இந்த மாவில் தாங்க இன்றைக்கி நம்ம கூழ் காச போகிறோம். இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது. வெளியில் வேலைக்கு போகிற ஆம்பளைங்களுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இரும்பெல்லாம் வேலை செய்வாங்க, வண்டி ஓட்டுறவங்க, டிரைவருங்க, ப்ளம்பர்ஸ், இந்த மாதிரி வேலை செய்கிறவங்களுக்குலாம் கூழ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. அப்படி இல்லைனா கூட வெளியே வாங்கியாவது சாப்பிட சொல்லுங்கள். மோர் இந்த மாதிரி எடுத்துக்க சொல்லுங்கள். இனி நான் கூழ் காசத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அடி திக்கான அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு பச்சரிசி நொய் தான் போட்டிருக்கேன். நீங்கள் பச்சை அரிசி கூட போட்டுக்கலாம், இல்லைனா வெறுமா கூட கூழ் காசிக்கலாம். ஆனால் அரிசி போட்டு காச சொல்ல ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து 1/4 கிலோ நொய்யை எடுத்து நல்லா ஒரு 4-5 வாட்டி கழுவிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 சொம்பு அளவுக்கு தண்ணி விட்டு நான் வேக விட போகிறேன். அந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா நல்லா அடி அப்படியே திக்காக இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம கூழ் காசு சொல்ல நம்மளுக்கு அடி பிடிக்காம சூப்பராக வரும். இப்போ நான் 3 சொம்பளவுக்கு தண்ணி விட்டு கேஸில் தாங்க வைக்க போகிறேன். கேஸில் வச்சுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. நான் வந்து உப்பு போட்டு காச மாட்டேங்க. உப்பு போடாமல் தான் நான் காச போகிறேன். வேணுன்றப்ப நம்ம கட்டியான கூழ் எடுத்து நம்ம உப்பு போட்டு கரைச்சிக்கிட்டா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் கேஸ் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேமில் வச்சு நம்மளுக்கு நொய் வந்து நல்லா வெந்து வரட்டும். இது அகலமான பாத்திரம் தான், நம்மளுக்கு கொதிச்சு வெளியெல்லாம் வரவே வராது. வெந்து அதிலே தான் நிற்கும் சாதம், அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து எனக்கு முக்கால் வேக்காடு வந்துச்சு. நல்லா கலந்து விட்டு பார்த்த பிறகு எனக்கு எந்த அளவுக்கு எந்த பதம் வெந்தால் போதுமோ அந்த அளவுக்கு வந்துடுச்சு. முக்கால் பதம் வெந்தால் போதுங்க. ஏன்னா நம்ம ராகி கரைச்சி ஊற்ற சொல்ல நம்மளுக்கு மிச்சம் மீதி இருக்க அந்த அரை கால் வேக்காடும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்து வந்துடும். எனக்கு இப்போ வந்து நொய் ஓரளவுக்கு எனக்கு தேவையான அளவுக்கு வெந்துடுச்சு இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் ராகி ஆல்ரெடி புளிக்க வச்சு வச்சிருக்கேன். ஒரு 1.5 நாள் கிட்ட புளிக்க வச்சு வச்சிருக்கேன். அந்த ராகி மாவை ஒரு கையால் ராகி மாவை கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு கையில் கலந்துட்டே அந்த ராகி மாவை ஊற்றுங்க.
இல்லைனாக்கா இப்படி உருண்டை உருண்டையாக கட்டி ஆயிடும், நல்லாவே இருக்காது. இங்கே பாருங்க, நம்ம ஊற்றி கலக்க சொல்லவே நம்மளுக்கு சீக்கிரமாக வந்து கட்டி கட்ட ஆரம்பிச்சிடும். ஆனால் ராகி வந்து வேகவே வேகாது. இப்போ வந்து நான் ராகி மாவு ஃபுல்லாக ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 3 சொம்பு அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ராகி கரைச்சோம் இல்லைங்களா, அந்த பாத்திரத்துலேயே நான் 3 சொம்பு அளவுக்கு தண்ணி எடுத்து இப்போ ஊற்றின ராகி இருக்கு இல்லைங்களா, அதுலேயே நான் 3 சொம்புலேருந்து 3.5 சொம்பு அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். நம்ம எவ்வளோ தண்ணி விட்டாலும் ராகி வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. பார்க்க நம்மளுக்கு கட்டியான மாதிரி தான் இருக்கும். ஆனால் ராகி வேகவே வேகாது. அப்படி வேகாமல் சாப்பிட்டா பசங்களுக்கு ஒத்துக்காது, ஜீரணமும் ஆகாது, லூஸ் மோஷன் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கு ஒத்துக்காது, பெரியவங்களாம் சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒத்துக்காது. கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி விடுங்க. அதாவது ஒரு பங்கு ராகிக்கு 2 பங்கு அளவு இல்லை 2.5 பங்கு அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா சூப்பராக வெந்து வரும் நம்மளுக்கு. இப்போ நான் நல்லா 3 பங்களவு தண்ணி வச்சிருக்கேங்க, எனக்கு வேகட்டும் அப்படின்னுட்டு. ஏன்னா நம்ம வந்து 1/2 கிலோ ராகி, 1/4 கிலோ நொய், அப்படி இப்படி 3/4 கிலோ வந்துடுது. நம்மளுக்கு வெந்து வர சொல்ல டபுளாக தாங்க வரும், கம்மியெல்லாம் வராது, டபுளாக வரும். அதனால தண்ணி நல்லா தாராளமாக விட்டு இங்கே பாருங்க, நான் கையே விடாமல் கரைச்சிக்கிட்டு தான் இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 25 நிமிஷமாக நான் கரைச்சிக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள் அப்படி கலந்து விட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உருண்டை கட்டாமல் சூப்பரான கூழ் தயாராகும். நான் தண்ணி ஊற்றினப்ப நீங்கள் பார்த்துருப்பீங்க, தண்ணியாக இருந்தது. இப்போ நம்மளுக்கு ராகி வேக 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 நல்லா இந்த மாதிரி கட்டியாக வந்துடும். கட்டியாக வந்த பிறகு நல்லா சைட்லலாம் நல்லா அடியிலலாம் கலந்து அடியிலலாம் எல்லா இடம் நோண்டி எடுத்து விட்டு கலந்து விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு ராகி எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக வெந்து வரும். இந்த மாதிரி வெந்து வந்துருச்சு நம்ம எப்படி செக் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிளேட்லேயோ இல்லை கிண்ணத்துலேயோ தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை வந்து லைட்டாக நம்ம கையில் தொட்டுட்டு நம்ம காசிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா கூழ், அதை தொட்டிங்கன்னா நம்ம கையில் ஒட்டவே ஒட்டாது, கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. இப்போ பாருங்க, நான் செஞ்சு காட்டுறேன். இங்கே பாருங்க, ஒட்டவே ஒட்டாது. இது நம்மளுக்கு வேகவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கையில் ராகி மாவு வந்து அப்படியே ஒட்டி வரும். இப்படி உங்களுக்கு பார்க்க தெரியல அப்படின்னாக்கா நம்ம சக்கரை பாகு வெல்லம் பாகுலாம் எடுக்கிறதுக்கு தண்ணி எடுத்து அதில் கொஞ்சம் பாகு எடுத்து ஊற்றி பார்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஊற்றி பார்த்தீங்கன்னா கரைஞ்சி போகாது. இந்த மாதிரி உருண்டையாக அப்படியே நிற்கும். இப்படி நின்னாக்கா உங்களுக்கு கூழ் ராகி வந்து சூப்பராக வெந்து வந்துருச்சு, கூழ் வந்து சூப்பராக தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, இதாங்க மெத்தடு. யார் வேணாலும் கூழ் காசெல்லாம், இது கஷ்டம்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க வீட்டில். எனக்கு கூழ் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ நான் கேஸை ஆஃப் பண்ணிட்டு பிளேட் போட்டு மூடி வச்சிட போகிறேன். மறுநாள் காலையில் நான் கரைக்க சொல்ல உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, நான் காலையில் கூழ் நான் நைட்டே காசி வச்சுட்டேன் இல்லைங்களா, காலையில் கூழ் இப்படி தாங்க இருக்கும். இது மேலே ஏடு மாதிரி நம்மளுக்கு வந்து தேங்கி நிற்கும். அது நம்மளுக்கு தேவைப்படாதுங்க, சாப்பிட முடியாது, அது வேஸ்ட்டு தான். அதை மட்டும் அப்படியே மேலோட்ட வழித்து எடுத்துருங்க. எடுத்து மாடுக்கோ இல்லை ஆடுக்கோ போட்டுருங்க, வீணாக்காதீங்க. இதெல்லாம் ஆடு மாடு ரொம்பவே விரும்பி சாப்பிடுங்க. இதை எடுத்து வீணாக்காமல் ஆட்டுக்கோ இல்லை மாட்டுக்கோ போட்டுருங்க. இப்போ இதுக்கு அடியில் தாங்க நம்மளுக்கு கூழ், இந்த மேலே இருக்க ஏடு எடுத்த பிறகு நம்மளுக்கு அடியில் கட்டியாக இருக்கும் கூழ். எங்கள் வீட்டில் நொய் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்கிறதுனால நான் கொஞ்சம் கூடவே தான் போட்டேன் கூழில். இப்போ பாருங்கள், அந்த கூழில் கட்டியாக இருக்க கூழை மட்டும் நான் எடுக்க போகிறேன். ஒரு 3லேருந்து 4 கரண்டி அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டு கரைச்சிக்கோங்க. மீதி கூழ் இருந்தாக்கா நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட ஒரு 2 நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கூழு காசுனா 2-3 நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணலாங்க. கண்டிப்பாக ஒன்றுமே ஆகாது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கரைச்சி சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். மொத்தமாக கரைச்சி வச்சுட்டிங்கன்னா தண்ணி மாதிரி விட்டுடும், வேஸ்ட்டாக போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4 கரண்டி அளவுக்கு நான் கூழ் எடுத்துட்டேன். கட்டி கூழ் எடுத்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தூள் உப்போ இல்லை கல் உப்போ போட்டுக்கோங்க. நான் உப்பு போட்டு காசுல இல்லைங்களா, அதனால நான் வந்து கூடவே தூள் உப்பு போட்டுட்டேன். போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு இதை வந்து கரண்டியெல்லாம் கரைக்கவே கரைக்காதீங்க. கொஞ்சம் நல்லா கையை நீட்டாக வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கையால் கரைங்க. அப்போ தாங்க கூழ் அந்த உப்பெல்லாம் நல்லா எல்லா இடத்துலையும் போய் எல்லா இடத்துலையும் பரவும், சூப்பராக இருக்கும். கூழும் கரைச்சி கையில் கரைச்சி கொடுக்க சொல்ல நல்லா இருக்கும். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் கூழ் எல்லாருமே விரும்பி கொடுப்போங்க. இந்த அளவுக்கு இப்போ கரைச்சாச்சு. இன்னும் உங்களுக்கு தண்ணி வேணா கூட நீங்கள் ஊற்றி கரைச்சிக்கோங்க. நான் உங்களுக்கு ப்ரெசன்டேஷன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சட்டியில் அழகாக கூழை ஊற்றி எடுத்து வச்சுட்டேன். அந்த கூழில் பார்த்தீங்கன்னா தயிர் பார்த்தீங்கன்னா கட்டியாக நல்லா விஸ்கு வச்சு அடித்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த தயிர் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தயிர் தாராளமாக ஊற்றிக்கோங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம், பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா நீல வாக்கில் பிரியாணிக்கெலாம் கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நீட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தாராளமாக வெங்காயம் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெயில் நல்லாவே இருக்குது, நம்மளுக்கு கோல்டெல்லாம் ஒன்றுமே ஆகாது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வயசானவங்க எல்லாருமே கண்டிப்பாக கூழ் குடிக்கலாம், ரொம்ப நல்லதுங்க இந்த கிளைமேட்டுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமாலை அம்மையெல்லாம் ரொம்ப போட்டுட்டு இருக்கு இல்லைங்களா, ரொம்ப இப்போ நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த கூழ் ரொம்பவே ரொம்பவே ஹெல்ப் பண்ணும், ரொம்ப சப்போர்ட். ராகி வந்து ரொம்பவே ஒரு கோல்டான பொருள் தான், இந்த வெயிலுக்கு நம்மளுக்கு ஒன்றும் பண்ணாது. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தூவிட்டு பச்சை மிளகாய் பிடிக்கும்னா பச்சை மிளகாய் வச்சுக்கோங்க. நாங்கள் பச்சை மிளகாய் விரும்பி கடிச்சு சாப்பிடுவோம், அதனால பச்சை மிளகாய் வச்சுட்டு கூழ் ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கூழுக்கு தேவையான சைட் டிஷ் தான் ரெடி பண்ணியிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் கடிச்சு சாப்பிட சொல்ல ஆஹா சொல்லவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னதான் நம்ம பெரிய வெங்காயம் போட்டு கரைச்சாலும் சைடில் நீங்கள் சின்ன வெங்காயம் கடிச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் பச்சை மிளகா தான். பச்சை மிளகா வேணுன்றவங்க எடுத்துக்கோங்க, அதுக்காக பச்சை மிளகா வச்சிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாங்காய், பச்சை மாங்காவை பொடியாக பல்லு பல்லாக கட் பண்ணி அதில் உப்பு மிளகாய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எடுத்து வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற என்னங்க, ஊறுகாய் மிளகா தான். ஊறுகாய் மிளகா ரெசிபி நான் கண்டிப்பாக போடுறேன். ஊறுகாய் மிளகா பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்கன்னா இந்த மாதிரி கூழ் காசுனா தயிர் சாதம்லாம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்து எடுத்து வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் கருவாடு வறுத்தா நல்லா இருக்கும் தாங்க. ஆனால் நான் கருவாடு வறுக்கல, வெயில் ரொம்ப ஓவராக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மீன் தான் வறுத்துருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு மாங்காய் போட்டு வச்சிருக்கேன், கவலை மீன் குழம்பு. இது போதாதாங்க ஒரு கூழுக்கு. இன்னும் உங்களுக்கு வேணும்னா பச்சை வேர்கல்ல போட்டு சாப்பிட்டீங்கன்னா, வத்தல் போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப சூப்பராக எனக்கு கூழ் வந்தது. என்னோட ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்ட்டு நான் நம்புறேன். என்னோட வீடியோஸை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் நான் போட்டுகிட்டே இருப்பேன். நிறைய சர்ப்ரைஸ் வீடியோஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க. இந்த வீடியோ ரொம்பவே சப்போர்ட் பண்ண உங்களுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Thank you, thank you, thank you so much.